அனுஹாசன் நீங்கள் டைரக்டும் பண்ண செஞ்சீங்க உங்கள் படத்தில். So and she's a brilliant actress. அவங்க ஏன் அதிகமாக பண்ணலைங்கிறது தான் என்னோட வாதமும் கூட தான்.
அவங்க முதல்ல இருந்தே அவ நடிக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அவ இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தா இதுல பிலானி இங்க.
ஆமாம்.
அவ முதல் தடவையா அவளை வந்து ரொம்ப தமாஷா இருக்கும் தெரியுமா? அவளும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருப்போம் பார்க்கறதுக்கு.
ம்.
திருச்சிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தேன். ஸோ அவ என்னை பார்க்க வந்தா. வந்த உடனே நான் இறங்கி வந்த உடனே ஒருத்தர் வந்து என்னை பார்த்து, ஏ சுஹாசினி அப்படின்னோடனே, அவங்க வந்தோடனே இன்னொரு சுஹாசினி, ஐயோ சுஹாசினி டபுள் ஆக்ஷன் அப்படின்னுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அவளோட வாய்ஸும் என் வாய்ஸ் மாதிரியே இருக்கும். அவ ஃபோன் எடுத்த உடனே மணிக்கிட்ட சொல்லுவா, ஐயோ ஹாசினி நினைச்சு ஏதாவது கொஞ்சிடாதீங்க இல்லை திட்டிடாதீங்க, நான் வந்து அனு பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி with her family also I have to say, ஐயோ ராதா நினைச்சிடாதீங்க, ஐ கால் ராதா, ராதா நினைச்சிடாதீங்க, this is Hasini.
யா யா.
We have very similar. In fact நாங்கள் வெளியில போகும்போது யாரோ ஒரு லேடி வந்து அவகிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிட்டாங்க. என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கல. அப்போ யாரோ கேட்டாங்க, ஏன் சுஹாசினிட்ட வாங்கலையான்னு கேட்டப்போ, ஏய் ரெண்டு பேரும் ஒரே பிளட் குரூப் தானே, சேம் பிளட் குரூப்.
<laughs>
ஸோ அது ஒரு கலாட்டாவா சொல்லிட்டு இருப்போம். இப்போ எங்க கூட பக்கத்துல இருக்கணுன்றதுனால அனு வந்து எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புலயே இருக்காங்க. இப்படின்னா வந்துடுறாங்க.
ஆ.
எங்க அப்பா அம்மாவை நான் பாத்துக்கிறத விட அவங்க தான் பாத்துக்கிறாங்க அதிகமா.
Okay okay.
So she is really என்னோட சிஸ்டர்ஸ் இல்லை, but she is there to take care of my family.